5 வயசுல ஆண்டவர் தொட்டாரு, 17 வயசுல ஞானஸ்நானத்தை எடுக்க கிருபை செய்தாரு, 27 வயசுல கர்த்தர் ஊழியத்தை கொடுத்தார். கரங்கள் தட்டி மையப்படுத்துங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சின்ன வயசுல நான் 5 வயசுல ஆமாம் சொல்லியிருப்பேன் நிறைய வாட்டி. 5 வயசுல சண்டே கிளாஸ் போனேன். சண்டே கிளாஸ்ல போயிட்டு ஒரே ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்தாங்க. சின்ன பிள்ளைகளை கருத்தை கவனிங்க. ஏசாப்பா கிட்ட நீங்க என்னாலுமே ஏசாப்பா என்ன பண்ணுவாரு? கொடுப்பாரு. ஏசாப்பா கிட்ட எது ஜெபம் பண்ணாலுமே, சின்ன பசங்களை கவனிங்க, ஏசாப்பா கிட்ட எது ஜெபம் பண்ணாலுமே கொடுப்பாரு. சரி, நான் வந்து ஜெபம் பண்ணேன், ஏசப்பா நல்ல ஒரு பெரிய கார் வேணும், பெரிய வீடு வேணும், நல்ல ட்ரெஸ்ஸு வேணும், பைக்கு வேணும் அப்படின்னு நான் ஜெபம் பண்ணல. ஏசப்பா எங்கள் அப்பா குடிக்கிறாரு, எங்கள் அப்பா குடிச்சு எங்கள் அம்மாவும் அடிக்கிறாரு, பத்தாவதுக்கு எண்ணெய் சேர்த்து அடிக்கிறாரு, வலி தாங்க முடியல ஆண்டவரே, எங்கள் அப்பாவை குடிய மாற்றுங்க என்று சொல்லும் பொழுது அது ஒரு காரியத்தை நான் ஜெபம் பண்ணேன். நல்ல நினைவில் இருக்கிற 5 வயசுல அந்த ஒரு சின்ன ஜெபம், எங்கள் அப்பா பயங்கரமாக குடிச்சிட்டு வந்தார். ஆண்டவரே நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனால் எங்கள் அப்பா இப்படி குடிச்சிட்டு வர்றாரு, இருக்கிறத விட இன்னும் அதிகமாக குடிச்சிட்டு வந்தார். கோவம் வருமோ வராதுங்களா நம்மளுக்கு? என்ன ஆண்டவரே நான் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன், ஏசப்பா கிட்ட எது கேட்டாலுமே தருவார், எது கேட்டாலும் தருவான்னு சொல்லிட்டு சிஸ்டர் சொல்லி கொடுத்து சாக்லேட்டும் கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் இது இப்படி ஜெபம் பண்ணேன், எங்கள் அப்பா அதிகமாக குடிச்சிட்டு வந்து என்ன அடிக்கலை, பெரிய சொப்பு கூட தண்ணி இருந்துச்சு, எடுத்து முடக்க முடக்கமுன்னு தலையில் ஊற்றிக்கினேன். ஒரு வாரம் சொன்னார், நான் இனி குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. எப்படி நடந்துச்சு ஏதான் நடந்துச்சுன்னு தெரியல எனக்கு. அப்போ ஜெபம் பண்ண ஆண்டவன் ஜெபத்தை கேட்டு எங்கள் அப்பா அந்த மாற்றத்தினால எனக்கு 5 வயசுக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம் வந்தது, ஒரு நம்பிக்கை வந்தது. அதுக்கப்புறம் அப்பா அம்மாலாம் அந்த அந்த வேறொரு மார்க்கத்தில் இருந்ததுனால அவங்க கூட யாராவது விக்கிரங்கள் கோயில் கிடையாது, போடாத மொட்டை கிடையாது, ஆமாம் நடாத நடக்க கிடையாது, கீழே நடந்தோன்னா ஆமாம் அதுக்கு வரைக்கும் மேல் படி வரைக்கும் நாங்கள் நடந்து போன காலங்களாக இருக்கிறது, ஏறாத விக்கிரகம் கிடையாது. ஆனாலும் கர்த்தர் ஒரு சில காலங்கள் வரும் பொழுது 12வது முடிச்சுட்டு ஆமாம் சுனாமி வருது. சுனாமி வந்து தண்ணி வீட்டில், எங்கள் வீட்டில் இது வரைக்கும் தண்ணி, அதாவது இந்த நடு தெருலாம் தண்ணி இல்லை. அந்த தண்ணி என்ன கோவம் தெரியல, ஊரை சுற்றிக்கின்னு ஸ்ட்ரெயிட்டாக எங்கள் தெருவில் தான் நிறைய ஆறாக ஓடுது. எங்கள் வீட்டுக்குள்ளே இது வரைக்கும் தண்ணி. எங்கள் வீடும் அப்போ தான் ஞானஸ்நானம் எடுத்தது, கடல் தண்ணியில். எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? அதுக்கப்புறம் அந்த 2004க்கு அப்புறம் 26ல் சுனாமி வருது. அதுக்கப்புறம் 2005 மே மாதம் ஏப்ரல் மாதத்தில் நான் ஞானஸ்நானம் எடுத்தேன். எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க?
5 வயசுல ஆண்டவர் தொட்டாரு. 17 வயசுல ஞானஸ்நானத்தை எடுக்க கிருபை செய்தாரு. 27 வயசுல கர்த்தர் ஊழியத்தை கொடுத்தார். கரங்கள் தட்டி மையப்படுத்துங்க. எது வீராம சொல்றீங்க? அதனால தான் சொல்றேன், ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை கர்த்தர் விதையாக வைத்திருக்கிறார். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், ஒரு நோக்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆண்டவர் இந்த ஊழியத்தை எந்த நோக்கத்திற்காக கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க, நம்மளை விட திறமசாலிகள் அதிகமாக இருக்காங்க, நம்மளுடைய பணம் படித்தவர்கள் அதிகமாக இருக்காங்க, நம்மளை விட அதிகமாக படிச்சவங்க பேசினவங்க நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் உங்களையும் என்னையும் தேவன் அழைத்திருக்கிறார். ஏதோ நோக்கத்திற்கு அழைத்திருக்கிறார். உங்களை விதையாக கர்த்தர் பார்க்கிறார், உங்கள் நல்ல நிலமாக கர்த்தர் பார்க்கிறார். உங்களை கொண்டுதான் இந்த ஊழியத்தின் எல்லைகளை விரிவுபடுத்துவாராக, அகலப்படுத்துவாராக, இன்னும் இந்த ஊழியத்தின் வேகத்தை அதிகரிப்பாராக. கரங்களை தட்டி மையப்படுத்துங்க. அல்லேலூயா.